Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களது திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், காதல் வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கண்டிப்பாக கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது துலாம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுப நிகழ்ச்சிகளாக கொண்டாடக்கூடிய அனைவருக்குமே எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில நிச்சயமாக நீங்கள் ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியுங்க. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ முயற்சித்து பாருங்கள், இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களால் பண்ண முடியுதா, ஃபாலோ பண்ண முடியுதான்ட்டு. அது குறித்த விஷயங்களை, கஷ்ட நஷ்டங்களை எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் பதினொன்னாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணும்பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ள சந்திர பகவான் அதன் பிறகு ராசிக்குள் நுழையிறது நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைன்னு சொல்லலாம் நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த சூழ்நிலை காரணமாகவும் இரண்டாம் இடத்துல ராகு குரு சேர்க்கை காரணமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நண்பர்கள் உதவி அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நீங்கள் சமுதாயத்திலிருந்து தனித்து இருப்பதற்கான சூழ்நிலைகள் அமையக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் உங்கள் காரியங்களை நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னா உங்களுடைய வாக்கு சாதுரியத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களது வாக்குகள் கொடுக்கக்கூடிய அந்த திறமை மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக தடைப்பட்ட சில காரியங்களை கூட முடிக்கக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. புதுவிதமான பயணங்கள் மூலமாக மனதிற்கு நல்ல ஒரு தெளிவு நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். உலகியல் வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தூக்கம் கெடுத்துக்கிட்டு ரொம்ப நேரம் கண் விழித்து நீங்க வேலை பார்க்கறதை தவிர்த்து விடுவது நல்லது. மனதிற்கு பிடித்தமான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு லாபகரமான நாள்னு சொல்லலாம். வியாபாரத்துல வேகமாக தொடங்கிய சில வேலைகள் பாதியில நின்றுவிடக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதனால சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படுங்க. பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் கிடையாது. மற்றபடி இன்னைக்கு நாள் முழுக்க எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு தேவையான நன்மைகள் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக மேக்ஸிமம் இன்னைக்கு சந்தோஷமாகவே இருப்பீங்க நண்பர்களே. அலுவலக பணிகளில் உங்க முன்னேற்றத்தை நீங்க மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்க கூடாது. சில பேர் வந்து பொறாமைப்படுவாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது முன்னேற்றம் கிடைக்குது அப்படின்னா அதை நீங்க மற்றவங்ககிட்ட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கிறதுக்கு உகந்த நாள் இல்லை நண்பர்களே. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களது பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறுங்க. வியாபாரத்துல தன லாபம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். எனவே வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள். நீங்கள் கடன் கொடுக்க வேண்டியிருந்தால் அது எல்லாத்தையும் கொடுத்து முடித்து மன நிறைவு பெறுவீங்க. உங்களுக்கு நீங்கள் செலுத்த வேண்டிய தொகையை செலுத்தி முடிக்கிறதுனால கண்டிப்பாக நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகும். அலுவலக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ஆனால் உங்க ரகசியங்களை மட்டும் ஷேர் பண்ணிக்காம இருங்க. வியாபாரத்துல மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி உண்டு நண்பர்களே. இன்றைய தினம் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் அதி அற்புதமான ஒரு நாளுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர்களுடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் ஏற்படலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க பண நிலைமையை எப்படி இருக்கு அப்படின்றத சோதித்து நீங்க செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு கூட உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களுடன் பெரிய அளவில் சண்டையிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக உறவுல பிளவு ஏற்படாமல் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஆனா மனசுல என்ன படுதோ அதை சொல்றதுக்கு நீங்க தயங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. அது இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். புதிய நபர்களே உங்களுக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கும் இடையில கண்டிப்பாக நீங்க தலையிட அனுமதிக்காதீங்க. மூன்றாம் நபர் தலையீடு காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் அதிகமான கருத்து வேறுபாடை ஏற்படுத்திவிடும். தனிமையில இன்னைக்கு நீங்க அதிகமா இருக்கக்கூடாது. கூட யாராவது நண்பர்கள் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. இன்றைய தினம் ஜாலியாக பயணங்களை மேற்கொள்வது, எங்கேயாவது சின்ன சின்ன டூர் போறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. உங்களது டென்ஷன்ல இருந்து நீங்க விடுபடணும் அப்படின்னா இனிமையான இசையை கேட்டு மகிழ முடியும். அதன் மூலமா உங்களுக்கு நிம்மதி பெருகும் நண்பர்களே. அதிக ஆதாயம் தரக்கூடிய நாள் இல்லைங்கிறதுனால செலவுகளை மட்டும் கொஞ்சம் நீங்கள் கட்டுப்படுத்தி செலவு பண்ணுங்க. இன்றைய தினம் சில ரிலேட்டிவ் வந்து பழைய உறவினர்கள் வந்து சில நியாயமே இல்லாத கோரிக்கைகளை உங்க முன்னாடி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நீங்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க நண்பர்களே. கொஞ்சம் டைம் கேட்டு வாங்கிக்கோங்க. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஃப்ரெண்ட்ஸோட அல்லது குடும்ப உறுப்பினர்களோட கூட்டமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. அதிகமான ஒரு நல்ல மகிழ்ச்சிகள் உண்டு. ஆனாலும் உங்களது ரகசியங்களை, உங்களது முன்னேற்றத்தை பற்றிய விஷயங்களை நீங்க பொறாமைப்படக்கூடிய நபர்கள் யார்ட்டையுமே நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாது. முடிந்த அளவுக்கு ஷேர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. உங்க முன்னேற்றம் மற்றவர்களுக்கு சில மன உறுத்தலை ஏற்படுத்தலாம். எனவே கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் இரண்டு விதமான கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம் நண்பர்களே. ஒன்று கிரீன் கலர், இன்னொன்று வந்து ரத்தின சிவப்பு நிறம். ஸோ இந்த ரெண்டு நிறமுமே உங்களுக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறங்களாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். நண்பர்களே, நமது கன்னி டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் ஃபோர், நான்காம் நம்பர்னு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் பேச்சு திறமை, வாக்கு சாதுரியம் மூலமாக பெண்டிங் வேலையெல்லாம் முடிப்பீங்க. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் தனிமையை அதிகமாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே முடிந்த அளவு தனிமையை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்கள் பெண்டிங் வேலை முடியக்கூடிய ஒரு திருப்தியான ஒரு நாள்கள், தடைகள் குறையும் நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதுமையான ஒரு நல்ல கண்ணோட்டம் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு லைஃப்ல வந்து ஏற்படும் நண்பர்களே. உலகியல் வாழ்க்கையை பற்றிய ஒரு புதுவிதமான அப்ரோச் இன்னைக்கு நீங்க மேற்கொள்வீங்க. ரொம்ப நேரமா கண் விழிக்காதீங்க, தூக்கத்தை கெடுத்துட்டு வேலை பார்க்கறதை தவிர்த்துடுங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. நல்ல ஒரு புதுமையான நாள்னு சொல்லலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு லாபம் அதிகரிக்குங்க. வியாபாரத்துல தன லாபம் உண்டு. புதுவிதமான பயணங்கள் மூலமாக மனதிற்கு அதிகமான ஆனந்தம் பெருகும். நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலை ஏற்படும். அது ரொம்ப முக்கியம். எனவே சிறுதூர பயணங்கள் அல்லது நண்பர்களோடு சேர்ந்து அப்படி ஷாப்பிங் போகிறது, அவுட்டிங் போகிறது போன்றவற்றை நீங்கள் செய்யலாம். அதன் மூலமாக உங்களது குழப்பங்கள் நீங்கி மனத்தெளிவு ஏற்படுங்க. மனதிற்கு பிடித்தமான நல்ல பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.